நேற்று ஒரு வீடியோ போட்டுட்டேன், காதலிக்க நேரம் இல்லைன்ட்டு. அது எனக்கு அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப உறுத்திருச்சு. சம்மந்தம் இல்லாமல் கொஞ்சம் பேசுகிறேன்ற பேரில் பேசுறது அது ஒரு தவறான விஷயங்களை மக்கள்கிட்ட பரப்புது. நம்ம ஒரு போதைக்கு அடிமையிட்டோங்க. நம்ம நேரடியாக ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணி பார்க்காம மற்றவங்க பண்ணுறதை பார்த்து பார்த்து இந்த சொல்லுவாங்களா பான் மூவிஸா, அதை பார்த்து பார்த்து நிஜத்தில் வந்து ஈடுபாடே இல்லாமல் போயிடுது அப்படிலாம் நிறையா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி லவ் பண்ணுறதையும் நம்ம ஃபீல் பண்ணாமே சும்மா இந்த அராத்து வீடியோஸுகளை பார்த்துட்டு போய் அதுதான் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுறான். இவன் மோந்து பார்ப்பான்ல, ஓகே ஓகேல, அந்த ஹீரோ இப்போ அரசியல்வாதியாக இருக்கார்ல, மோந்து பார்த்தே போதை ஏற்றிக்கிடுவார்ல, அது மாதிரி போயிட்டுருக்கு. இது நல்லதுக்கு இல்லை. காதல்ன்றது ஒரு மனித உணர்வுகளை பிரதிபலிக்கிறதுங்க. அதாவது பேரன்பு தான் லவ். அது வெறுமனே ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கிட்ட தான் வரணும், ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கிட்ட தான் வரணும் இல்லை. மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்ற மாதிரி தான். யார் மேலே யாருக்கும் காதல்ன்றது பேரன்பு, அவ்வளோதான். அதே ஒரு எதிர்பாலினமாக இருந்தால் அது செக்ஸும் சேர்த்து வருது, அவ்வளோதான். நிறையா வந்து கவனிச்சுட்டு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன சொல்கிறது, சேதாரம் இல்லாமல் அந்த காதல்ன்ற உணர்வை அனுபவிக்கணுன்றது நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. ஒரு பொண்ணை லவ் பண்ணணும், ஆனால் அதை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, அதுக்கு எந்த செலவு பண்ணிக்கிறக்கூடாது, என்னமே பண்ணக்கூடாது. அதோட நல்லது கெட்டதை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அது வருத்தமாக இருக்கா சந்தோஷமாக இருக்கா அதை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது. நான் லவ் you அனுப்பினா பதிலுக்கு லவ் you அனுப்பணும், நான் ஹார்ட் அனுப்பினா பதிலுக்கு ஹார்ட் அனுப்பணும், ஏதோ ஒன்று பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு பொண்ணு வேணும். இப்படி தான் நிறைய பேர் மனநிலை இருக்குது. பசங்க ஒரு 15 வயசு ஆகிட்டாலே அவங்களுக்கு லவ் ஃபீலிங் தான் ஃபஸ்ட்டு வருது. இந்த ஆண்களை பெற்ற அம்மாக்கள்ன்ற ஒரு வீடியோ போட்டாங்களே ரீமிக்ஸில், ஆண்களை பெற்ற அம்மாக்கள் சொல்லுவாங்க அந்த புருஷன்ட்ட, என்னை பார்த்துக்க என் பையன் இருக்கேன்னு. அந்த பையன் என்ன படிக்கிறக்கான் முதல்ல போய் கவனிடி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஆத்திரம் வருது. அவன் ஒரு 15 வயசு ஆகாம நீங்கள் பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு கட்டி கொடுக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? ஆம்பளை பிள்ளையும் வயசுக்கு வந்துருச்சுங்க, அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆ, பொம்பளை பிள்ளைன்னா கட்டி கொடுக்க நினைக்கிறீங்க, ஆம்பளை பிள்ளைன்னா அவன் நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆகி அரைக்கிழவன் ஆகி அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நல்ல தகுதிக்கு ஏற்ற பொண்ணை கண்டுபிடிச்சி எங்கே நிறைய நகை போடுறாங்கன்னு பார்த்து அவன் அதுக்குள்ளே வெதும்பி போயிடுறான். போய் கண்ட கண்ட சாட் ரூமில் போய் தேடுறான், யாராவது எனக்கு வேணும், லவ் பண்ணணும், செக்ஸுவலாக பேசணும், எனக்கு ஆள் வேணும், அப்படி சுற்ற ஆரம்பிச்சிடறான். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஆய்வு கூடத்தில் இருக்கேன், அங்கே ஒரு பையன் வந்து ஹாய்ன்னு சொல்லி, நான் யாருன்னா ஹாய்ன்னு சொன்னால் நான் பதிலுக்கு அது ஒரு அந்த இடம் வந்து சீரியஸான ஏரியா, அதனால அவனுக்குள்ளே இந்த மாதிரி மக்கு மாதிரி வந்து அந்த அந்த குரூப் எதுக்கு இருக்குது, என்னெல்லாம் பேசி வச்சுருக்காங்கன்னு ஒரு செக் பண்ணாமல் கூட வந்துட்டு ஹாய் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே யாருன்னா கேர்ள்ஸ் இருக்கீங்களா போட்டாங்கன்னா நான் குறும்பாக கிளம்பிடுவேன். அது மாதிரி ஒரு பையன் வந்தான்.
ரெண்டாவது, அந்த மாதிரி குறும்படிக்கிறப்ப நாம் பிளாக் பண்ணிடுவேன் ஆல்ரெடி. ஏன்னா நம்ம சைடில் தனியாக வந்து பேசிடக்கூடாதுன்றத தெளிவாக இருப்பேன். பிளாக் பண்ணி வச்சுட்டு பேசவே ஆரம்பிப்பேன். ஹாய் அப்படின்னு நான் கொடுத்துருவேன்னா அப்புறமாட்டி அவங்க நீங்கள் கேர்ளா அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் வந்து சில நேரம் ஆமாம் சொல்லுவேன், சில நேரம் பாய்ன்னு சொல்லிடுவேன். பாய்ன்னு சொல்லிட்டு பொய் சொல்லாதீங்க, உங்கள் பேர் கேர்ள் பேர் மாதிரி இருக்குது அப்படிமா. இல்லை நான் சும்மா வச்சுக்கிட்டேன், கேர்ள் பேர் இருந்தால் எல்லாரும் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அட போட அப்படின்னு போயிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் சென்று வந்து ஹாய் இங்கே யாராவது கேர்ள் இருக்கீங்களா, இப்படியே 2-3 நாள் சுற்றிட்டு இருப்பாங்க. அது என்ன குரூப்பு, அங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த எனக்கு அப்படியே மலப்பாக இருக்குது. பசங்களை நினச்சா ஒரு எதுவுமே யோசிக்கிற மனநிலையே இல்லாமல் இவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்காங்க, காலேஜ் போயிருக்காங்க, என்ன இதுக்கு அப்படின்னு தோணுது. இந்த படிப்பை வச்சு இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஏதாவது வேலைக்கு போகிறதுக்கா, அந்த வேலையில் எந்த அளவுக்கு இவங்க திறமையாக காட்டுவாங்க. இந்த சாதாரணமாக யோசிக்கிற விஷயங்களே புத்திசாலித்தனம் இல்லையே, அப்புறம் அதில் என்ன திறமை இருக்க போகுது? வெறுமனே ஒரு செக்ஸுவல் கான்டாக்டுக்காண்டி ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு செக்ஸுவலாக பேசணும், அதுக்கு பேர் லவ்னு வச்சுக்கணும், அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்னு வச்சுக்கணும், இப்படி ஒரு குழப்பமான மனநிலையை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மூல காரணம் எதுன்னா இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோன் தான். ஆண்ட்ராய்டு ஃபோன் கையில் கிடச்சிருச்சு. இப்போ சாட் ரூமு இந்த மாதிரி டெலகிராம் இதிலெல்லாம் பேசுறதுக்கு எதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, எவ்வளோ மக்கள் உலகம் முழுக்க எவ்வளோ பேர் இருக்காங்க, யாரும் யாரையும் பார்த்துக்க வாய்ப்பு கிடையாது. அப்படியே பார்த்தாலும் நம்ம பாட்டு கடந்து போயிடும். இப்போ நம்மளே ரோட்டில் போகிறோம், வெளியூருக்கு போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம், நம்ம பக்கத்தில் பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க, கடை ரோட்டில் எவ்வளோ மனுஷங்களை நம்ம கவனிக்கிறோம். ஆனாலும் யாரு கூட நம்ம நட்பாக ஒரு சிரிப்பு கூட பண்ண மாட்டோம். அப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ யதார்த்தமாக இந்த மாதிரியான இடத்துல நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு அவங்களோட அனுபவங்கள் இல்லை அவங்களோட மென்டாலிட்டி ஏதோ ஒன்று மற்றவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வாங்கிக்கிறக்காண்டி தான் இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. ஆனால் இது வந்து எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா அசிங்கமாக பேசுறதுக்கு தான் இருக்குன்னு அவங்களாம் நம்பிக்கிறாங்க. அதில் யாருன்னா பெண்கள் வந்தாலும் நீங்கள் அதுக்கு தாண்டி வந்துருக்கீங்கன்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி இருக்குது. ஒரு ஒரு ஹோட்டலே இருக்குன்னா அதில் விதவிதமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியாவோட அந்த ஹோட்டலுக்குள்ள நுழைவாங்க. எல்லாரும் பிரியாணி திங்க தான் வந்திருக்கீங்க அப்படின்னா என்ன செய்ய முடியும்? இது ரொம்ப தப்பான விஷயம். இது யாருமே அந்த டாபிக்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் நம்ம வாழ்றதுக்கு முக்கியமான விஷயமே. இந்த மாதிரி சாப்பாடு சம்மந்தமாக பேசணும், லவ் சம்மந்தமாக பேசணும், செக்ஸ் சம்மந்தமாக பேசணும். டாக்டர்ன்ற பேரில் ஜட்டி கிட்டியோட தம்னில வச்சுட்டு கண்டதை பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் டவுட்டாகவே இருக்குது, இவங்களும் உண்மைக்கே டாக்டருக்கு தானான்ட்டு. ஆன்லைனில் சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ பேர் தெரியுங்களா? இந்த யூடியூப்பில் டாக்டர்னு வந்துட்டு குட் நைட் படம் எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லிச்சுங்க. அந்த பையன் உடம்பு இது கொரட்டை விடுறதை குறைக்கிறக்காண்டி யூடியூப்பில் தான் நிறைய டிப்ஸ் பார்க்குறான். பார்த்து பார்த்து அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோற்று போகிறான். அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று இருக்குது. யூடியூப்பில் வர்ற மருத்துவ குறிப்போ, விளக்குமாத்து குறிப்போ, உடற்பயிற்சி குறிப்போ எல்லாமே 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு.
அதுக்குள்ளே நிறையா விஷயம் இருக்குது. நமக்கு எதுனா தேவைன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டர்கிட்ட தான் நம்ம போய் கேட்கணும். இப்படி கண்ட கண்ட யூடியூப்பில் அவங்க டாக்டர்னு வேறு நம்ப வேண்டியதாக இருக்குது. அவங்க உண்மைக்கே டாக்டருக்கு படிச்சிருக்காங்களா, ஃபெயிலாக போனாங்களான்னு கூட தெரில. டாக்டரில் ஃபெயிலாக போகிறது வேறு இருக்குது. டாக்டர் படிக்கிறாங்க, அவங்க ஃபெயில் ஆகிடுறாங்கன்னாங்கன்னு கூட அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதாவது ஒரு கிளினிக் வச்சு நடத்தலாம். பெரிய பெரிய கேஸ் அட்டன் பண்ண முடியாது தவிர நார்மலாக ஒரு காய்ச்சல் மண்டடி இருக்கிறவங்களுக்கு பார்க்கலாம். அந்த மாதிரி கேஸு கூட உட்காந்துருப்பாங்க. ஒருத்தன்லாம் என் மகளுக்கு ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் நிறைய இந்த மாதிரி யூடியூப்பில், எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. மகளோட ஐபிடி பிரச்சனைக்காண்டி யூடியூப்பை பார்த்து பார்த்து அதில் ஒரு டாக்டர்கிட்ட கூட நாங்கள் கேட்குறோம். அவன் நான் வந்து பணத்தை கட்டினா தான் பேசுவானா. சரின்ட்டு 300 ரூபா கட்ட சொன்னான். 300 ரூபா கட்டிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ காலில் வந்தானா, எதில் வந்தான் தெரியல, எதுலேயே வந்தான். வந்துட்டு என் பிள்ளைக்கு அவன் சொன்ன வைத்தியம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதுக்கிட்ட ஒரு சத்தும் கிடையாது உடம்புல. வெறும் கஞ்சி குடிக்க சொன்னேன், உப்பு கூட போடாமல் குடிக்க சொன்னேன். அவன் சொன்ன மெத்தடாக மட்டும் ஏடா கூடமா இருந்துச்சு. நாங்கள் ஃபாலோ பண்ணலை. அந்த 300 ரூபாயோட முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஹீலிங் மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே அதே தான் சவுடால பேசுகிறான், என்னமோ குணப்படுத்துகிற மாதிரி ஆய்வுன்ற அந்த என் புள்ள வலியோடு போய் உக்காந்துருக்கு. தொட்டு கூட பார்க்கல. நாள் கழிச்சு வாங்கன்றான். சனிக்கிழமை போய் நிற்கிறான், திங்கக்கிழமை வாங்கன்றான். ஒரு மருத்துவரோட கடமையை வந்து அவன் மருத்துவரே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து டாக்டர்லாம் கிடையாது, MBBS டாக்டரே கிடையாது. சும்மா மொக்க வைத்தியம் பார்க்குறவங்க. அது கூட அவன் எவ்வளோ பில்டப் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க? கடைசியில் அவனுக்கு ஃபீஸு சும்மா ஒரு வாய் வார்த்தை கேட்டேன், ஃபீஸ் ஏதாவது தரணும், ஒரு இதையும் பிடுங்கலங்க. ஃபீஸ் மட்டும் 300 ரூபா வாங்கிட்டேன். எங்களுக்கு ஆட்டோ செலவு இங்கேருந்து போனது வந்தது 200 200 400 ரூபா. அவனுக்கு ஒரு 300 ரூபா 700 ரூபா தண்டம். என் பிள்ளைக்கு ஒரு நாள் அந்த ஒரு அரை நாள் வீணாக போச்சு. வலியோட அவ நகரக்கூட முடியாமல் இருக்கா, கால்லாம் வீங்கிட்டு வலிக்குது. இப்படி நாங்கள் நிறைய பட்டிருக்கோம். யூடியூப்னாலேயும் அவஸ்தைப்பட்டிருக்கு. யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி அது இது நோண்டி கிறுக்கு பிடிச்சிட்டு இப்போ தான் நான் அதெல்லாம் விட்டு ஒளிஞ்சிருக்கேன். எப்பயுமே ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப போயிட்டோம்னா தான் அதோட உண்மைத்தன்மை நமக்கு தெரிய வருது. சும்மா எதையா என்ன சொன்னாலும் ஜனம் பார்க்கும், சில இதை ஃபாலோ பண்ணணுன்றனால என்னமா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த கார்த்திகேயன் ஒரு டாக்டர், அவர் என்ன உடற்பயிற்சிலாம் விதவிதமாக சொல்லுவார். பல்லியை கொல்ல சொல்லி சொன்னார். நான் பல்லியை கொல்லாதீங்க நான் ஒரு வீடியோ போட்டேன். அவர் பல்லியை கொல்ல சொன்னது நிறைய விஷயம் இங்கே பிரபலமாக வேண்டியதாக இருக்குது. ஒருத்தன் வந்து யார் அதாவது ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த யூடியூப்லேயும் நிறையா ரெவென்யூ பார்க்குற சொல் தான் அம்பலம் ஏறும். சாதாரணமாக ஒரு மூலையில இருந்துட்டு யாருன்னா வாய் திறந்தா அது அம்பலம் ஏறாதுன்றது ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியுது. இதெல்லாம் தமிழ் வார்த்தைங்க, பட்டவர்த்தனம். உங்களுக்கு நிறையா தமிழ் நீங்கள் புழக்கத்தில் இல்லாத தமிழ் வார்த்தைலாம் தெரிஞ்சுக்கணுன்னா பழைய மௌனிலாம் கதை எழுதியிருப்பார், அசோகமித்திரன், இந்த மாதிரி நபர்களோட கதைகளை வாங்கி படிங்க. நிறைய பழைய வார்த்தைகள்லாம் கிடைக்கும். நான் இப்போ புக்கு படிக்கிற ரொம்ப நாளாக நிப்பாட்டினதுனால எனக்கு கொஞ்சம் டச்சு விட்டு போச்சு.
அந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மளை சுற்றி எல்லாம் போலியாகவும் இதாகவும் இருக்குது. நம்ம மைண்டே அப்படி வச்சுக்கணும், நம்ம மைண்டை பக்குவப்படுத்தணும். உனக்கு தில் இருந்தால் ஒரு பொண்ணை லவ் பண்ணணும். லவ் பண்ணுறதுக்குன்னு உரிய அந்த இதோட லவ் பண்ணணும். சும்மா ஓசியால் அந்த ஓசி செக்ஸுக்கு அலையிற மாதிரி தான் ஓசி லவ்வுக்கு அலையிற. எந்த கஷ்டம் படாமல் நான் லவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலையோட சுற்றுது. அப்போ தான் அவளை விட்டு இன்னொருத்தி, அவளை விட்டு, ஏன்னா நமக்கு இங்கே எல்லா வசதியும் இருக்குல்ல, எத்தனை பொண்ணுகிட்ட வேணாலும் நம்மளால் கான்டாக்ட் பண்ண முடியும். நமக்கு இந்த வசதிகள் கிடைக்க கிடைக்க நம்ம அதை வந்து தப்பாக தான் பயன்படுத்திக்கிறோம். இப்போ யூடியூப்பில் கமெண்ட் பண்ணலான்னு இருக்கு. மொத மொத கமெண்ட் பண்ணுறவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும்? பயந்து பயந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. கமெண்ட் பண்ணணும் கூட தெரியாமல் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி கமெண்ட் பண்ணுறதுக்கு தான்டா நான் யூடியூப்லேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கோஷ்டி இருக்குது. ஒருத்தன் கேவலமாக கமெண்ட் பண்ணுவான், அவனுக்கு கீழே நம்ம ஒரு 100 பேரோ 200 பேரோ எவனோ பண்ணுவான், சிரிக்கிற மாதிரி பண்ணுவான், அது பண்ணுவான், இது பண்ணுவான். அதுதான் பெரிய இம்சை. இப்போ நான் கமெண்ட்டை நிப்பாட்டி வச்சிருக்க காரணமே, ஒரு கமெண்ட் ஒருத்தன் பண்ணுறான்னா அதுக்கு கீழே பண்ணுறவனை என்ன பண்ண முடியும்? இவனை பண்ணிடலாம். இதான வேலை மயிறு. நம்ம ஒரு வீடியோவே மெனக்கட்டு வேலையை எடுத்து போய் உட்காந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே கமெண்ட் பண்ணுறவங்கள குச்சி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கதான் நமக்கு வேலையா? அவனுக்கு தான் அறிவு இல்லை. அவங்க ஒரு நேரத்தை அவங்க செலவழித்து ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்ற அறிவு இல்லாமல் அவங்க தான் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு எங்கே புத்தி? நிறையா பெண்கள் வந்து கமெண்ட்லாம் ஏடா கூடமாக போட்டு வச்சுருக்காங்கன்னா அது அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அதில் ரெவன்யூ வருது. என்ன வேணால் கழுவி ஊற்றிட்டு போன்ருக்காங்க. எனக்கு ரெவன்யூ மண்ணாங்கட்டியும் வேண்டாம், எவனும் அப்படிலாம் கமெண்ட் பண்ணிட வேண்டாம்னு நான் இருக்கேன். ஒரு 4 பேர் பாராட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் கூட, ஒருத்தன் திட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் கூட எனக்கு அந்த கமெண்ட்டுகளே வேண்டாம்பா நான் உட்காந்துட்டு இருக்கேன். நானே என்னோட நேரத்தை செலவழித்து நான் ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லுவோன்ட்டு வந்து உட்காந்துருக்கும் பட்சத்தில் என்னைய நொட்டனை சொல்கிறதுக்கெல்லாம் யாருக்கு இது கிடையாது. பிடிக்கலையா அதே தான், பிடிச்சா ஃபாலோ பண்ண வேண்டியதான், பிடிக்கலையா கடந்து போயிட வேண்டியதான், அவ்வளோதான். இது ரெண்டு தான் செய்யணும். நீ ஏன் நான் மட்டும் பார்க்குறீங்களா? த ஃபால்ஸ் டைலமா ஃபாலசி, இதுவா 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 இதுவா. அதே மாதிரி தான் யூடியூப்லேயும் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுறதுன்னா அந்த யூடியூபரை, இல்லை பிடிக்கல, இல்லை அந்த அன்னைக்கு போட்ட டாபிக் பிடிக்கலன்னா கடந்து போயிடணும். அதை விட்டு கீழே உட்காந்து ஆய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நான் எல்லாருக்காகவும் தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் எத்தனை யூடியூப் வீடியோ கீழே நிறைய பேர் இதையே சொல்லுவாங்க, நான் கமெண்ட் பார்க்க தான் வந்திருக்கேன்பாங்க. இப்போ பாருங்கள், ஒரு டாப்பிக்கில் நான் பேசியிருக்கேன், நிறையா விஷயம் பேசி வச்சுருக்கேன். ஆனால் வியூஸ் கம்மியாக தான் போகும். ஏன்னா இது நமக்கு தேவையில்லைங்க. மொக்கையான விஷயங்கள் தான் நமக்கு தேவை. அதை தான் என்ஜாய் பண்ணி எவ்வளோ நாளைக்கு எப்படி இருந்துடும் 60 வயசு வரைக்கும். யாராவது உசுப்பும் போதே முழிச்சுக்கணும். உசுப்பும் போதும் தூங்குற மாதிரியே நடிச்சோம்னு வச்சுங்க, அப்படியே கிடக்க வேண்டியதான். உசுப்புறதுக்கெலாம் ஆள் இருக்காது இந்த நாட்டில்.